என்ன அப்பா நல்லா தானே இருந்தாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு இந்த ஊருக்கு வந்து தொலைச்சோன்னு இருக்கு? பேசாம டிரான்ஸ்ஃபர் வாங்கி வேற ஏதாவது ஊருக்கு போய் வேலை செய்யலாம் போல இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி. உங்க அண்ணங்க ரெண்டு பேரும் உங்க அப்பா எதிர்த்து கேள்வி கேட்கறதே இல்ல. ஏதோ நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க இங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம். நீங்களும் போயிட்டா எங்க நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தம்பி.
அம்மா, நீயாவது போய் சொல்லி அவரை எப்படியாவது திருத்து.
நான் என்னத்தனா சொல்ல முடியும்? பாருப்பா, உங்க அப்பாவை அவர் போற வழியிலேயே போனாதான் சரி பண்ண முடியும். இல்லைன்னா இந்த வீட்டுல இருக்கிற கொஞ்ச நஞ்ச அமைதியும் போயிரும். அழாதம்மா, அழாத.
அம்மா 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 அம்மா, இந்த கேஸ்ல நீங்க ஆஜரானீங்கன்னா ஒரு ரூபாயும் எங்களை அசைக்க முடியாதுமா.
நோ, எடுக்கவே முடியாது.
அம்மா, 5 லட்சம் ஆனாலும் சரி, 50 லட்சம் ஆனாலும் சரி, கொடுத்துறேம்மா.
ஐயோ, you people simply don't see the point. நேக்கு உங்க கேஸ எடுத்துக்க இஷ்டம் இல்ல. தயவு பண்ணி வேற வக்கீல பாருங்க. என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ்.